இயேசுக்கே புகழ். நாம் யாருக்கிட்ட எப்படி ஜெபம் பண்ணணும்? ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணணுமா, பிதாட்ட ஜெபம் பண்ணணுமா, எப்படி நம்ம ப்ரேயர் பண்ணணும், நம்ம ஜெபம் கேட்கப்படும் என்பதை மிக தெளிவாக தேவன் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அது யோவான் எழுதிய நற்செய்தி 16ஆம் அதிகாரத்தில் 23ஆம் வசனம். அந்நாளில் நீங்கள் என்னிடம் எதையும் கேட்க மாட்டீர்கள், நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதை எல்லாம் அவர் உங்களுக்கு தந்தருள்வார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இதுவரை நீங்கள் என் பெயரால் எதையும் கேட்டதில்லை. கேளுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள். அப்பொழுது உங்கள் மகிழ்ச்சி நிறைவடையும். நான் உங்களிடம் உருவகமாகவே பேசி வந்துள்ளேன். ஆனால் காலம் வருகிறது, அப்போது உருவகங்கள் வாயிலாக பேசாமல் தந்தையை பற்றி வெளிப்படையாக எடுத்துரைப்பேன். இந்த வசனத்தின் மூலமா ஏசப்பா நம்ம கிட்ட சொல்ற ஒரு சீக்ரெட் என்னன்னா, தேவனுடைய நாமத்தை, அதாவது நீங்கள் என் பெயரால், இயேசு கிறிஸ்துவின் பெயரால பிதாவான தேவன்கிட்ட தந்தையிடம் கேட்பதை எல்லாம் அவர் உங்களுக்கு தந்தருள்வார். அப்ப நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நம்ம பிதாட்ட ஜெபம் பண்ணும்போது அது நமக்கு தருவாங்க. நீங்க தனி ஜெபமா இருக்கலாம், குழு ஜெபமா இருக்கலாம், யாராவது ஒருத்தருக்காக மன்றாடி ஜெபிக்கும் பொழுதும் முடிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல தந்தையாம் இறைவன் வழியாக நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னு முடிக்கும்போது அதுக்கு ஒரு அட்ரஸ் கொடுக்குற மாதிரி. ஒரு வீட்டுக்கு ஒரு கடிதம் போகணும்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு அட்ரஸ் தேவை, அப்படித்தானே? அந்த அட்ரஸ் இல்லைன்னா அந்த வீட்டுக்கு எப்படி போய் அதை சேரும்? அப்போ நம்ம அட்ரஸ் கரெக்டாக போடணும். அதுபோல் தேவனிடத்துல நம்மளுடைய விண்ணப்பங்களும் ஜபங்களும் ஸ்தோத்திரங்களும் செல்லுவதற்கு நம்மளும் அட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இங்கே ரெண்டு சீக்ரெட்டை ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சீக்ரெட் 23வது வசனத்தில் இருக்குது. நீங்கள் என் பெயரால் தந்தைகிட்ட கேட்கணும். அப்போ இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நம்ம கேட்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. 27ஆம் வசனத்தை பாருங்க. ஏனெனில் தந்தை உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளார், நீங்கள் என் மீது அன்பு கொண்டு நான் தந்தையிடமிருந்து வந்தேன் என்று நம்புவதால் தான் தந்தையும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளார். அப்போ பிதாவான தேவன் உங்களை அன்பு செஞ்சு உங்களுக்குள்ள பாண்டாகி உங்களுக்கு தேவையான வைகளை செய்யணும்னா நீங்கள் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்றும் அவரை பரிபூரணமாக விசுவசிக்கணும். ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்? இயேசுடைய நாமத்தில் ஜெபம் பண்ணணும். செகண்ட் திங், ஏசப்பாவை நீங்கள் இரட்சகர் என்றும் தந்தையிடமிருந்து வந்திருக்கிறார் என்றும் நான் உங்களை நம்புகிறேன், உங்களை நம்பி உங்கள் நாமத்தை உச்சரித்தா எனக்கு கிடைக்கும் அப்படின்னு. இந்த ரெண்டையும் நீங்கள் செஞ்சு பாருங்க. ஏதாவது ஒரு கடினமான காரியத்தை ட்ரை பண்ணுங்கள், நிச்சயமாகவே உங்கள் ஜபங்கள் கேட்கப்படும், உங்களுக்கு பதில் தருவார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.